உள்ளே இருந்து மீன் குழம்பின் வாசனை வந்து கொண்டிருந்தது. நா ஊறியது மீனாவுக்கு. ஞாயிறு மதியம் வீட்டுக்கார வசந்தாக்கா அசைவம் சமைத்தால் ஊருக்கு மணக்கும். ஆனால் சமைத்து முடித்து விட்டனர். சாப்பிட்டப்புறம் மீனா சாப்பிடும் போது மணி இரண்டாகிவிடும். இப்பொழுதிருக்கிற பசிக்கு யாருக்கும் தெரியாமல் சிறியதாக தேங்காயிலிருந்து கீறி எடுத்து வந்ததை கைக்குள் வைத்து கொல்லை பக்கம் போய் வேப்ப மரத்தின் கீழ் முதுகை காட்டி உட்கார்ந்து கொண்டாள். கொல்லை பக்கம் முழுக்க வேப்ப மரத்தின் நிழல்கள். பறவைகள் பழுத்த வேப்பம் பழங்களை சாப்பிட்டு கொண்டிருந்தன. அவற்றின் எச்சம் மேலே விழாமல் இருக்க வேண்டும் என்று பார்த்து கொண்டே இருந்தாள் மீனா. மீனாவுக்கு எட்டு வயது வரை பெற்றோர் வீட்டில் இருந்தபோது மீன் குழம்பு சாப்பிட வழி இருக்கவில்லை. ஆனாலும் இங்கே வந்து இரண்டு வருடங்களில் நல்லா சாப்பிட்டு ருசி கண்டாயிற்று. வசந்தக்கா தன் இரட்டை குழந்தைகளை கவனிக்க தன் உறவுக்கார வள்ளியின் மகளான மீனாவை கொண்டு வந்து வைத்திருந்தாள். எட்டு வயது தன்னம்பிக்கையோடு மீனா தன் தம்பி மணியை கவனிப்பது போல இரட்டை குழந்தைகள் ராஜேஷ், ராஜஸ்ரீ இருவரையும் கவனித்துக் கொண்டாள். அந்த பாசத்துக்காக வசந்தக்காவும் மீனாவிடம் அன்போடு இருப்பாள். யாரும் கவனிக்காத போது எப்போதேனும் மீனாவுக்கு மிட்டாய் வாங்க காசு கிடைக்கும். மாமியாரும் குழந்தைகளும் தூங்கி வசந்தக்காவின் கணவர் சுரேஷ் மாமா கடையை கவனிக்க போன மதிய பொழுதுகளில் வசந்தக்கா மீனாவுக்கு பாடம் சொல்லிக் கொடுப்பாள். ஆனாலும் விழித்து கொண்டிருந்த போதெல்லாம் வசந்தக்காவின் மாமியாரின் கண்கள் மீனாவையே கவனித்துக் கொண்டிருக்கும். மாமியார் நடக்க முடியாது என்றாலும் உட்கார்ந்த இடத்திலேயே அதிகாரம் செய்து கொண்டிருப்பார். அதுதான் மீனாவுக்கு கொள்ளை பசியாய் இருந்தாலும் சின்ன தேங்காய் கீற்றை ரகசியமாக எடுத்துக்கொண்டு கொள்ளை பக்கத்தில் மீனா சாப்பிட்டு கொண்டிருந்ததன் காரணம். தேங்காய் கீற்றை கையில் மறைத்து சாப்பிட்டு கொண்டு கொள்ளை பக்கம் இருந்தவளை வசந்தக்கா கூப்பிட்டாள். குழந்தைகள் இன்னும் தூங்கிக் கொண்டிருந்தார்கள். வசந்தக்காவுக்கு கூட மாட மீனா உதவி செய்துவிட்டு மாமியாருக்கும் சுரேஷ் மாமாவுக்கும் பரிமாறி வசந்தக்கா சாப்பிட்டு கொண்டிருந்த போது தனக்கும் உணவை தட்டில் இட்டு கொண்டாள் மீனா. சாப்பிட்டு கொண்டே இருந்தபோது புரை ஏறியது. அம்மா நினைக்கிறா அக்கா என்றாள் மீனா. புரை ஏறியதற்கான மீனாவின் தலையை தடவி கொடுத்த வசந்தாக்கா, உங்க அம்மா வந்து போய் ஒரு மாசம் ஆச்சில்ல, உன்னை பார்க்க வருவாங்களா இருக்கும் என்றாள். அம்மாவுக்கு கடுதாசி போட்டான் அக்கா போன வாரம். நாளை இல்லைன்னா மக்கா நாள் அம்மா வந்துடும் பாரேன் என்றாள் மீனா. சாப்பிட்டு சாப்பிட்ட இடங்கள் சமையலறை எல்லாம் துப்புரவு செய்து நிமிரும் போது குழந்தைகள் விழித்து கொண்டிருந்தார்கள். சுரேஷ் மாமா வண்டியை எடுத்துக்கொண்டு கடைக்கு போகிறேன் என்று கிளம்பி போய்விட்டார். குழந்தைகளுக்கு சாப்பாட்டை கொடுத்து விளையாட்டு காட்டி கொண்டிருக்கும் போது மணி நான்கு.
ஆணும் பெண்ணுமாக இரட்டை குழந்தைகள் என்றாலும் பெரியவள் ராஜஸ்ரீ துருதுரு என்று ஓடிக்கொண்டிருந்தாள். அக்கா பின்னாளிலேயே சின்னவன் ராஜேஷ் ஜாஜி என்று கத்தி கொண்டே ஓடுவான். அவர்கள் மேய்ப்பது மீனாவின் வேலை. ஊரில் தம்பி மணியை மேய்க்காததா? பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது வகுப்பு தலைவி என்று மீனாவை தானே ஆரோக்கியமேரி டீச்சர் சொல்லுவார். வகுப்பில் அத்தனை குழந்தைகளையும் அடக்கி சிரிக்க வைத்துக் கொண்டிருப்பதும் மீனாவுக்கு எளிதாக தான் இருந்தது. வாயில் ஏதோ சப்தம் கேட்க எட்டி பார்த்தாள் மீனா. ஊரிலிருந்து வசந்தக்காவின் கணவரின் சித்தி வந்திருந்தார். போச்சரா, இவங்க வந்தா இன்னும் வேலை சொல்லுவாங்க என்று நினைத்து கொண்டாள் மீனா. வசந்தக்கா ஊரிலிருந்து வந்திருந்த சித்தியிடம், மாமியார் இப்படி இருங்களேன்னு உங்க அக்காவை நான் பார்த்துக்கிடுறேன். ஆனா இந்த ரெட்டை பிள்ளைங்களை கவனிக்க வேணாமா? அதுக்கு தான் குழந்தைகளை பார்த்துக்க மீனாவை அவங்க அம்மா வள்ளி கொண்டாந்து விட்டுட்டு போச்சு. அப்பா செத்து போய் வேற வழி இல்லாத ஏழைங்க, ஏதோ நம்ம சோத்தை தின்னுட்டு போகட்டும் என்றாள். சித்தி குரல் தலைத்து, கை சுத்தமா அதுதாண்டி முக்கியம் என்றவர் இன்னும் குரல் தலைத்து, பத்து வயசாயிருச்சு, இன்னும் கொஞ்ச நாள்ல வயசுக்கு வந்துச்சுன்னா அது இன்னும் ஒரு கஷ்டம். இவளை ஊருக்கு அனுப்பிச்சிட்டு வேற யாராச்சும் நாற்பது வயசுக்கு மேல இருக்காங்களான்னு பாரு. எனக்கும் தெரிஞ்சவங்க வயசானவங்க வரேன்னு சொல்றாங்க என்றார். மீனாவுக்கு இது காதில் விழாமல் இல்லை. சித்தி ஏதாவது குற்றம் கண்டுபிடித்து கொண்டே இருப்பார். அதனால் சித்தி ஏவுகிற வேலைகளை செய்தாலும் மீனா கொஞ்சம் மெதுவேதான் செய்வார். அந்த கோபம் சித்திக்கு. அது மட்டுமா, தான் சொல்லி வைத்திருந்த பெண்ணை இங்கே வீட்டு வேலைக்கு வைத்திருந்தால் இன்னும் வீட்டு விஷயங்களை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். இந்த மீனால் வாயை திறந்துவிட்டு விஷயங்களை சொல்கிறதா என்ன? சித்தி அப்படியென்றால் மீனாவுக்கு இந்த சித்தி பற்றியும் மாமியார் பாட்டியின் அதிகாரம் பற்றியும் கொள்ளை புகார்கள் இருந்தன. அந்த புகார்களை மாதந்தோறும் வரும் அம்மாவிடம் சொன்னான். அன்னலட்சுமி, உன்னை வேலைக்கு வச்சு சாப்பாடு போட்டு மாசா மாசம் பணம் கொடுக்கறாங்க, சும்மாரடி என்று அடக்கி விடுகிறாள். ஏண்டி மீனா, வந்துட்டா பாரு உங்க அம்மா என்றார் சித்தி. மாசா மாசம் துட்டு வாங்க வந்துருவாளாக்கும் உங்க அம்மா என்று சொல்லி முடித்து கொண்டார் சித்தி. அவர் திருப்தி அவருக்கு. பதில் வரப்போவதில்லை என்றாலும் எளியாரை தாழ்த்துவதில் ஏதோ சுகம் இருக்கதான் இருக்கும் இவர்களுக்கு. மீனா எட்டி பார்த்தாள். நிசமாக தான் அம்மா வந்திருந்தாள். அம்மாவின் வலது மூக்குத்தி ஓட்டையில் மூக்குத்தில் இல்லாமல் ஒரு குச்சி வைத்திருந்தாள் என்றாலும் அந்த குச்சியும் மின்னுவது போல அம்மாவின் முகத்தில் ஒரு பொலிவு. சின்ன பையை சுற்றி கையில் வைத்திருந்தாள். எப்போதும் அதில் கடலை மிட்டாயும் கொய்யா காய்களும் இருக்கும். அம்மா பின்னால் தம்பி மணி ஒளிந்து ஒளிந்து எட்டி பார்த்தான். எப்போதுமே வராத மணி இன்று வந்ததும் இத்தனை நாட்கள் அவனை பார்க்காத பாசம் பொங்கியது மீனாவுக்கு. மீனாவுக்கு ஐந்து வயதாயிருக்கும் போது பிறந்த பிள்ளை அவள் மடியில் மூத்திரம் பெய்து அழுது ஆகாத்தியம் செய்து வளர்ந்தவன். போன வருடம் தீபாவளிக்கு அம்மா கூட்டி வந்திருந்தாள். அப்புறம் அவனை இப்போதுதான் பார்க்கிறாள் மீனா. மணி என்று கத்திவிட்டாள் மீனா. மாசா மாசம் வந்து காசை வாங்கிட்டு போவியாக்கும் என்றார் சித்தி. ம் என்று சித்தியை ஏறிட்டும் பார்க்காமல் சொன்ன அம்மா மீனா, மணியை பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தியே, அதுதான் கூட்டிக்கிட்டு வந்தேன் என்றாள். என்ன நினைத்தாலோ சித்தி காதில் விழுவது போல உரக்க, பக்கத்து வீட்டம்மாவும் திருவிழாவுக்கு ஊருக்கு போறேன்னு சொல்லுச்சு, என்கிட்ட எங்கிட்ட விடுறது மணியை, அதனால கூட்டிக்கிட்டு வந்தேன் என்று சொன்னாள். சித்தி முகவாயை தோளில் இடிக்காத குறையாக சினுங்கி கொண்டு உள்ளே போனாள். வசந்தக்கா, அத்தை சித்தி பத்தி தான் தெரியும்ல, இந்தா மீனா காஃபியை கலந்து கொடு அம்மாவுக்கு. வள்ளியத்தை காஃபியை எடுத்துக்கிட்டு பின்னால் போய் பேசிக்கிட்டு இருங்க என்றாள் கண்ணால் சித்தியை சுட்டி காட்டி. மீனா அம்மாவுக்கு காஃபியை கலந்து கொடுப்பதற்குள் காஃபி ஃபிளாக்ஸை ஏன் இம்புட்டு பெருசா இருக்கு வசந்தா? மீனா இத்தனை சர்க்கரையா போடுவ உங்க அம்மாவுக்கு என்று ஒவ்வொன்றுக்கும் சித்தி நாட்டாமை செய்தார். அவசரமாக காஃபியை எடுத்து வந்த மீனா குழந்தைகள் அருகில் அமர்ந்திருந்த வசந்தாக்கா முகத்தை பார்த்தாள். அதை பார்த்து சிரித்த வசந்தாக்கா, ஏண்டி எனக்கு நான் நினைச்ச காஃபி அம்மாவுக்குடி கொடு என்றார். உள்ளே திரும்பி பாருங்க சித்தி, தன் அம்மாவுக்கு காஃபி கொடுக்க கூட யோசிக்குது என்று சொல்லிவிட்டு வசந்தாக்கா தன் வாயில் விரலால் சத்தம் போடாதே என்று காட்டி கொல்லை பக்கம் போகச் சொன்னார். கொல்லை பக்கம் காஃபியை குடித்து கொண்டே அம்மா விஷயத்தை சொன்னார். அம்மாவின் அண்ணன் மனைவி இறந்து விட்டார். அம்மாவை வந்து தன் குடும்பத்தை கவனிக்கும்படி மாமா கேட்டுக்கொண்டிருக்கிறார். அம்மா மீனாவையும் கையோடு அழைத்து சென்று விட வந்திருக்கிறார். அம்மா, மாமா குடிச்சிட்டு வந்துருச்சுன்னா எல்லோரையும் அடிக்கும், நான் வரல என்றாள் மீனா. மாமி இருந்த வர அம்மாவும் மாமியும் சண்டை போடுவார்கள். மாமா குடித்து விட்டு ரோட்டில் கத்தி கொண்டிருப்பார். இந்த கூப்பாட்டில் மாமாவின் மகள்கள் இருவரும் பேன் பார்த்து கொண்டும் சினிமா பாட்டு பாடிக்கொண்டும் சிரித்து கொண்டும் இருப்பார்கள். மீனா போனால் கேலி பேச்சுதான் இருக்கும். அடச்சி எச்சக்கல்ல இல்ல தின்னுக்கிட்டு இருக்க இங்க வாடி, என்னோட அண்ணன் சம்பளத்தை என் கையில கொடுத்துடுவேன்னு சொல்லி இருக்கு. அவர் பிள்ளைங்க நீங்க எல்லாம் நல்லா சாப்பிட்டு இருப்பீங்க, தங்கம்ல நீ என்றாள் அம்மா. அம்மா சும்மாச்சு சொல்லாத நீ, மாமிக்கும் உனக்கும் சண்டை வந்துட்டே இருந்ததால தான் அந்த பக்கமே போவாம இருந்தேன். இப்ப மாமி பொண்ணுங்க சும்மா விட்டுருமா, எப்ப பாரு என்னை கேலி அடிச்சுக்கிட்டே இருக்கும். இங்கிட்டாவது உழைச்ச காசுக்கு சாப்பிட்றேன். வசந்தக்கா மிச்ச காசை உனக்கு அனுப்பிடுது. நீ பாட்டுக்கு மாமா வீட்டுக்கு போ, மணியை அழைச்சிக்கிட்டு போ, நான் இங்கேயே இருக்கிறேன். வசந்தாக்கா எனக்கு படிக்க சொல்லி கொடுத்துருக்கிறேன் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கு என்றாள் மீனா. காஃபியை மலக்கென்று குடித்த அம்மா அதே வேகத்தில் மீனாவை அறைந்தாள். கேடு கட்டவ, எனக்கே புத்தி சொல்றியா நீ என்றாள். மீனாவுக்கு அழுகையாக வந்தது. அப்பா இறந்து போகாமல் இருந்திருந்தால் இப்போது ஐந்தாம் வகுப்பு படித்திருக்கலாம். அப்பா கையை பிடித்து கொண்டு கோவிலுக்கு போகலாம். அப்பா தூக்கிவிட கொய்யாக்காய் பறிக்கலாம். எல்லாம் இல்லாமல் போய்விட்டது. அம்மா எப்போதும் அடிப்பவள். அம்மா அடிக்கிற வலி இந்த வசந்தக்காவின் வீட்டுக்கு வந்ததிலிருந்து இல்லை என்றாலும் சமாதானப்படுத்த அப்பா இல்லை என்றுதான் அழுகை பொங்கிற்று மீனாவுக்கு. சித்தி தன் பருத்த உடம்பை தூக்கி கொண்டு கொல்லை பக்கமே வந்து விட்டார். ஏண்டி மீனா அழுவுறா?
அங்க வசந்தக்கா உங்க அம்மாவை கூப்பிட்டு சோத்த போடுன்னு சொல்லுது. இத்தனை பாசமா பெத்த மகன் கூட இருக்கிறதில்ல. உங்க அம்மா கிட்ட என்ன சொல்லி ஒப்பாரி வைக்கிற நீ? நீ என்னடி நீலி கண்ணீர் விடுறியா, இல்லை என்னை பத்தி குத்த சொல்லிக்கிட்டு இருக்கிறியா என்றார். சித்தியின் குரலை விட ஓங்கி அம்மா எதிர்த்து கத்த, சித்தி ஏண்டி என்கிட்டயே மாய்மாலம் போடுறியா என்று சொல்ல மீனாவுக்கு இன்னும் அழுகை தாங்கவில்லை. வசந்தக்கா உள்ளிருந்து ஓடி வந்தாள். என்ன ஆச்சு? மீனா விக்கியவாறே, அம்மா என்னைய ஊருக்கு கூட்டிக்கிட்டு போறேன்னு சொல்லுச்சு, அதான் அழுதேன் என்றாள். சொல்லி முடிக்கும் முன்பு அம்மா நங்கென்று தலையில் கொட்டினாள். ஆமாண்டி என்னைய சொல்லு, இதோ பெரிய மனுஷங்க வீடேன்னு வந்து விட்டேன், அவங்க பேசுகிற பேச்செல்லாம் மரியாதையாவா இருக்கு என்று இறைந்தாள் அம்மா. மீனாவோடு மணியும் இப்போது சேர்ந்து அழ ஆரம்பித்தான். சித்தி பாருடி என்று உள்ளே போய் படுத்திருந்த வசந்தாவின் மாமியாரிடம், அக்கா இந்த மாய்மாலத்துக்கு தான் அப்பவே சொன்னேன் என்று குறை சொல்லி கொண்டிருந்தது பின்னால் எனக்கு கேட்டது. உங்களை அதுக்கு தான் சாப்பிட கூப்பிட்டேன், சின்ன பையன் சாப்பிடட்டும், அப்புறம் எல்லாம் நிதானமாக பேசுவோம் என்றாள் வசந்தாக்கா. மீனா கைச்சட்டையில் கண்களை துடைத்து கொண்டாள். வசந்தாக்கா எப்படியும் இந்த சிக்கலிலிருந்து தன்னை தப்ப வைத்து விட்டால் பரவாயில்லை என்று அவளுக்கு தோன்றியது. மீனா உள்ள போய் கையை கழுவி கொண்டு மணிக்கு பாத்திரத்தில் சோத்தை எடுத்து வைத்தவள் ஒரு பிடி வெந்த பருப்பை குழந்தைகளுக்கு பிசைவது போல எடுத்து சோற்றின் மேல் வைத்து கொண்டாள். வைத்த அடுத்த நிமிடம் கன்னம் எரிந்தது. கீழே பாத்திரத்தில் பருப்பும் சாதமும் விழுந்து கிடந்தது. சித்தி எட்டு ஊருக்கு கேட்பது போல, ஏண்டி உங்க அப்பன் வீட்டு சொத்தாடி, நானும் அப்ப இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், காஃபி என்னவோ சொம்பு காஃபி கலக்கிற, சர்க்கரையை அள்ளி போட்டு உங்கள் அம்மாவுக்கு கொடுத்த, சர்க்கரை பால் பருப்பு விற்கிற விலை வந்தவங்களுக்கு எல்லாம் கொடுத்தா கட்டுமாடி என்று கத்தி கொண்டிருந்தாள். கொள்ளையிலிருந்து அம்மா வேக வேகமாக வந்தாள். இதா இதுக்கு தாண்டி எம்மாடி சொன்னேன், எச்சக்கல்ல சாப்பாடு மாதிரி இல்லை பெரியம்மா பேசுகிறாங்க, என் முன்னாளிலே அடிக்க கை ஓங்கினா நான் இல்லாதப்ப என்ன செய்கிறாங்களோ. வாசல் பக்கம் விடுவிடு என்று அம்மா போனாள். ரோட்டு மண்ணை கையில் கிடைத்ததை அள்ளி வாரி எறித்தாள். நல்லா இருப்பீங்களா, சின்ன பிள்ளை பொம்பளை பிள்ளைய நம்பிதானே வீட்டுக்கு போகிறது என்று சத்தம் போட்டு கொண்டே மண்ணை வாரி எறைத்து அந்த பழுப்பு கைகளால் கண்களை துடைத்து கொண்டாள். அவள் செய்கைகளில் அம்மாவின் சுருண்ட முடி முடிந்து வைத்திருந்த சிறு கொண்டையிலிருந்து அவிழ்ந்து விழுந்தது. மீனாவுக்கு இந்த நாடகம் முடியும் போது ஒரு பெரிய பள்ளத்தில் விழுந்து காணாமல் போய்விட மாட்டோமா என்று இருந்தது. சீதையை அப்படித்தானே மண் விழுங்கியதாம். சுற்றுமுற்றும் இருப்பவர்கள் எல்லோரும் வாசலில் வந்து பார்த்து கொண்டிருந்தார்கள். மீனா வசந்தக்காவை திரும்பி பார்த்தாள். மீனா பார்க்கிறாள் என்று தெரிந்தும் வசந்தக்கா அவளை பார்க்காமல் தவிர்த்தாள். வசந்தக்காவின் முகத்தில் இருந்த அயற்சியை பார்த்ததும் இனி இதற்கு ஒரே முடிவுதான் என்று தோன்றியது. மீனா முடிவெடுத்தவளாய் உள்ளே போய் தன் துணிகளை எல்லாம் எடுத்து வந்தாள். துணிகளில் பாதி வசந்தக்கா கொடுத்தது.
அவற்றை கைகளில் வைத்து கொண்டு மீனா வசந்தக்காவை பார்த்தாள். போடி, உன் துணிமணி ஒன்றும் இங்க இருக்கக்கூடாது, கிளம்பு என்றார் சித்தி. மணி அம்மாவின் கைகளை கெட்டியாக பிடித்து கொண்டிருந்தான். இருவரும் வீட்டுக்குள் வந்திருந்தார்கள். கொடுக்க வேண்டிய பணத்தை இப்பவே பைசல் பண்ணிருங்க, கூட ஆயிரம் ரூபாய் சேர்த்து கொடுங்க. நீங்க அடிச்ச அடிக்கு டாக்டர் கிட்ட தான் காட் கூட்டிக்கிட்டு போகணும் என்றாள் அம்மா. வசந்தக்கா இன்னமும் மீனாவை நேராக பார்க்காமல் பேசினார். எல்லாம் தெரியும், சொந்தக்காரங்கன்னு கொண்டாந்து வச்சது என் தப்பு, நீங்க கிளம்புங்க என்றார். அம்மாவுக்கு அவர் கொடுத்த பணம் இரண்டாயிரம் இருந்தது. இழுத்து பிடித்த அம்மாவின் கைகளை உதறி மணியின் கைகளை கெட்டியாக பிடித்து கொண்டாள் மீனா. மாமா வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு வசந்தக்கா கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்று அவளுக்கு தோன்றியது என்றாள்.